அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் இருபத்தி ஏழாம் நாள் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு ஒரு பாடல். கதை கதையாம் கதை கதையாம் காரணமாம், அதை வரி வரியாய் பாடிடுவோம் பாடிடுவோம். வண்ண வண்ண மலர்கள் பூத்த தோட்டத்திலே ஒரு சின்ன அழகு ரோஜா செடி மலர்ந்திருந்ததா. நேரு மாமா ஒரு நாளங்கு வந்திருந்தாரா. ரோஜா மலரை எடுத்து மார்பில் அணிந்து கொண்டாரா. நல்ல மனம் வீசுகின்ற ரோஜா மலருமே தன் உள்ளத்திலே பெருமையோடு மகிழ்ந்து கொண்டதுவா. மறுநாள் அவர் வருவாரென காத்திருந்ததா, எதிர்பார்த்து பூத்திருந்ததா பூத்திருந்ததா. தென்றல் காற்று புயலாக மாறி வீசியதா, திடீரென்று நேரு மறைந்த செய்தி வந்ததா. அதனை கேட்ட ரோஜா மலரும் வாடி போனதுவா, கண்ணீர் விட்டதா, தேம்பி தேம்பி அழுததா. நான் இறந்ததற்கு யாரும் அழக்கூடாதென்றாரா. பாரதத்தை காத்திடவே பலர் இருக்கின்றார், பாரில் உள்ள அனைவருமே வாழ்க என்றாரா. வாழ்க வாழ்க பாரதம், வாழ்க வாழ்க நேருவின் புகழ், வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்கவே. நன்றி. இரா Kalaiyarasi, பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்டம்.